காதலர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டாச்சிங்களா? அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது காதலர் தின வாழ்த்துக்கள்.
சாப்பிடுவாங்க, கீழே தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா நைட் இல்லை. இப்போ அங்கே நைட்டு போயிட்டாங்க.
உட்காந்து சேர் போட்டு
ஒரு 10 நிமிஷம் டியூட்டி கிளம்பணும்.
பற்ற வச்சியே.
அந்த பேப்பர்
நான் குத்தி வச்சுன்னா அதுக்கு மேலே அந்த எண்ணெய் இதை வச்சு வச்சுருந்தேன். அப்பயும் பாரு, நீ பற்ற வச்சதோட சரி, நான் பற்ற வச்சேன்.
உரியல இப்பதான்.
கொண்டா.
நீ வந்து
கொண்டா.
போனா I love you.
உரியல.
காதலர் தின வாழ்த்து.
அது ஏப்பா உடைக்கிற அப்படி பாப்பா.
சந்தியாம்மா, நம்ம செடியில் ரோஸ் இல்லை,
ரோஸ் இன்னைக்குன்னு பார்த்தா பூக்கல.
என்ன சொல்கிற?
ரோஸ் இல்லைன்னா நம்ம பாரிஜாதம்
அங்க மேல ஒரு ரோஸ், பன்னீர் ரோஸ்.
அதான் ரோஸ்.
இந்தம்மா.
சி, மேலே
எந்திரி, பணியில எந்திரி.
நான் முன்னே கேட்டேன், யாரு சொன்னா?
பத்து
எல்லாம் எடுத்து வைக்கிறது அக்காலாம்.
அந்த மட்டை எங்க போச்சு? ஒரு மட்டை கூட அடுப்புல வைக்கல, அந்த எல்லாம் இருந்துச்சு.
எல்லாம் எப்பயோ வச்சுட்டு
காதல் பண்ணும் அனைவரும் இன்னைக்கு இனிய காதலர் தினம் கொண்டாடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாடி. ஏய், நீ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
வரலடியே.
கோபூர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட் மார்னிங், காலை வணக்கம். ஜோன்ஸ்
பின்னாடி
ஆன்டி வாய்ஸ் மீ ஜொங்கோ, என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க? ஒன்றும் புரியல.
அம்மாவுக்கு வேணா பஸ் ஸ்டாண்டு கூட்டு போய் ரோஸ் வாங்கி கொடுத்துட்டேன்.
கியூ is Isha.
எனக்கு ரோஸ் வேணும்னா தெரியாது.
ஹிந்தி ஹிந்தி நம்மளுக்கு கம்மி பையா, ஹிந்தி மாலும் நை பையா, தமிழ் தான் ஒன்லி.
ஒரு நாள்
ஹிந்தி தொடா தொடா.
ஒரு மாதிரி விரதம் தாண்டா.
English May type Karo.
Second day, second என்ன டே? Chocolate day. Third kiss day.
Lovers day, happy lovers day.
Fourth hug day. நேற்று வந்து கிஸ் டே.
நான் கேட்கற சொல்லுவேன்.
சொல்லிட்டாங்க.
ஆமா. ம்.
ஃபஸ்ட் என்ன
அப்படியே
ரோஸ் டே ஃபஸ்ட்டு. அடுத்த
நல்ல காலம் பிறகுதான்.
சாக்லேட் டே.
இனிய காதலர் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே அனைவருக்கும்.
அப்புறம் ஹக் டே. அப்புறம் கிஸ் டே. நேற்று கிஸ் டே, இன்னைக்கு சரி. எத்தனை டே கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு தான் ஒரு தாஜ்மஹால் கட்டினது.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஹிந்தியில் சொல்கிறீங்க, ஒன்றும் புரியல. இங்கு இருக்கிறவங்களை பார்க்கிறேன், பாருங்களேன்.
தாஜ்மஹால் கட்டி
யாரை பார்க்குறது ப்ரோ?
அதுக்கு நான் என்ன பண்றது?
அவ்வளோ காசு.
அது ரெண்டும் நானும் என்ன
ஒன்று வந்து
கமெண்ட் வருதா?
மணி
Voice voice Q.
மண்டையில தொடவே கூடாதுமா. அதை எடுத்து மண்டையில போடுவதுமா.
தலைகள்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலையில் ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டே இருங்க.
பிடிக்காது. போட்டு பேசுவோம்.
உங்க அக்க போற தாங்க முடியலடா, ரெண்டு பேரும் வச்சு.
அர்ஜுன்.
அம்மா எனக்கு மண்டையில தொடவி தொடவி என் மேல தொடுது.
ஏப்பா அவனை நோண்டிகிட்டே இருக்கிற காலையில்.
ஏய், அரப்பு தானே இருந்தா தொடங்கிக்க.
வர பக்கம் வர பக்கம்.
அடிக்கிறாமா.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
கையில அடிக்கிறது.
நம்ம சேனலுக்கு புதுசாக வர நண்பர்கள்லாம் அப்படியே Subscribe பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயப்பா.
கோழி தலைக்கு மேலே பறக்குது காக்கா ஆட்டம்.
அடிக்கிறது.
நம்ம சேனல் பிடித்திருந்தால் மட்டும் லைக் பண்ணி Subscribe பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கம்முனு இருக்க மாட்டியா? அம்மா பாருமா, பேனால சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க. அம்மா ஒரே சொல்லி வா.
அது பறக்கட்டு விடுப்பா, பறக்கிறதான் பரவாயில்ல. நாளைக்கு கோழி குஞ்சு வந்துச்சுன்னா கூட துரத்து மேலே ஏறி இது பண்ணுது பாரு.
இங்க வா,
கோழி பறக்குது மேலே, வீட்டுக்கு மேலே பறந்து ஏறி உக்காந்துக்கிச்சு.
வா. இங்க பாரு, இங்க இருக்கிற ஏறி உட்காந்துக்கிறா. வீட்டு மேல நடி வேலை.
பாட்டு கேக்குதா? பாட்டு
ஆ
பாட்டு கேக்குதா? காதுல
டேய்
அறிவு குடிக்க விஷயத்தான் செய்வேன். ஒரு ரோசுக்குது, ரோசுக்குது.
ம் பிச்சிட்டு பிச்சிட்டு வா. ரெண்டு இலையோட பச்சிட்டு வா. ரெண்டு இலையை விட்டு கட் பண்ணிட்டு வா. காதலர் தின வாழ்த்துக்கள் அம்மாளுக்கு கொடுத்துடலாம். கொண்டா ரோஸ்.
போய் கொடுத்துட்டா.
போனா வா, உனக்கு தர வேண்டியது தரோம் வா. ரோஸ் தரோம் வா இன்னைக்கு லவர்ஸ் டேவுக்கு.
மூச்சு காப்பமே
அழகாக நம்ம செடியிலேயே பூத்திருந்தது வா, ஃப்ரெஷ்ஷாக தரேன் உனக்கு.
எனக்கு கப்புன்னு சுட்டுக்கிறோம், உருகி போய்க்குது.
என்னது?
அவர் தெரியுதா? ரப்பர் பந்து அவன் வந்திருக்க மாட்டேன்.
எங்கள் மனைவிக்கு லவர்ஸ் டேவுக்கு ரோஸ் கொடுக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதை கழுடுறா ஒண்ணு ஒண்ணா இது வருது.
இங்கே கொடு. பாப்பி பாப்பி,
இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். நான் சொல்ல
அவ்வளோதானா? ஒரு பூவை கொடுத்து ஏமாத்துறான் பாப்பா.
பூவை தான் கொடுக்க முடியும், வேற என்ன வேணும் கேளு.
அவ்வளோதானா?
உள்ள சூடாக்குது.
இருந்தாலும் I love you.
ம் thank you. பூவை கொடுத்து ஏமாத்துறோம் நம்ப நான்.
அம்மா, அதுவும் நாம வச்சு செடியில இருந்து பூ பறிச்சு கொடுக்குறாமா?
ம் நம்ம செடியில் ஃப்ரெஷ்ஷாக வந்து கொடுக்குறேங்க காலையில்.
நான் என்ன சொல்றேன்
அது அம்மா இல்லைன்னு சொன்னிச்சு, அதை பற்றியா நம்மளுக்கோசரம் இங்கேயே இருந்துக்குதே, பாப்பா கண்டுபிடிச்சிருச்சே.
நான் நேற்றே பார்த்தேன்.
மாமா? இங்க பாரு.
கோழியா? என்ன மேலே ஏறிக்கிட்ட? கீழே இறங்குடி.
விடு விடு நவரு. காலையிலேயே பாருங்க எங்கே ஏறிட்டு இருக்கிறோம் நம்ம வாள்.
வாண்டு
வீட்டு மேலே ஏறி குதிக்கிறான் பாருங்க.
இது என்னக்கா வளைச்சா அந்த வலைக்கு நேரம் வளைச்சனா லைட் குதிக்கிறது பார்ப்போம்.
நடக்கிற பேர் ஓட்டு மேலேயே. உனக்கு அங்கதான் தரையா?
குதிப்போம் பொறுத்து. ஏய், என்ன குச்சி வெளியே முட்டிக்கிட்டு
பாப்பா கோழி
வீட்டு மேலே ஏறிட்டு நடக்கிறான் பாரு.
அந்தாண்ட வழியா குதிப்போம். இங்கெல்லாம் ஆளுங்க இருக்கிறாங்க.
ஏய் காக்காய் தூக்கிட்டு போயிடும், ஒடியாந்துரு இறங்கி.
என்ன ஊ
இந்த மாதிரி அதுக்கு
ஆ
அங்கதான் வரா பேர் வரா பேர் என்ன
நான் பனி குளிருதுடா சாமி.
பறக்குவா பாரு.
ஆ ஆ பச்சை தண்ணி ஓகே பாய்.
அவளாம் கூவ மாட்டா. வீரமங்கைன்னு பேர் வச்சது கரெக்டு தான்.
ஆம்பளை பையன்தான் கூவுவான்.
தேவல்றா ஆம்பளை பையன்.
வீரமங்கைன்னு பேர் வச்சது கரெக்டு தான்.
எங்கள் செல்லக்குட்டிங்க ரெண்டும் காலையில் பாருங்கள், ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, தண்ணி சுட வைக்கிறாங்க குளிக்கிறதுக்கு.
நாங்க தண்ணி சோடா வச்சுக்கிட்டே குளிர்க்கிறோம்.
குளிர் காயிறீங்க, தண்ணி சுட வைக்கலப்பா.
அங்க இருக்க கோழி கோழி கோழி.
பறக்குறா. டிப்பு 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 பறக்குறா.
அதெல்லாம் பிச்சு விடுவோம். கருவேப்பிலை நல்லா வந்து.
வீரமங்கை பறந்தாச்சா?
ஆ
ம்
ம் ஆமா.
ம்
இங்க
கருவேப்பிலையை பறிக்கிற கருவேப்பிலை தழை.
ஆ
அர்ஜுனே
அம்மா பேனு ஊருக்கு வச்சு அம்மா தொட வரோம்.
ஆ கருவேப்பிலை ஒரே ஒரு ரோஸ் மட்டும் கொடுத்துட்டு ஏமாத்தலான்னு பாக்குறியா?
வேற என்ன வேணும்?
தலையெல்லாம் அறுப்பு தடவிக்கிறேன்.
ஆ இங்க சூடா இருக்கும். அந்த மூடியை போட்டு உள்ள வச்சு எடுக்கணும்.
ஃப்ரெஷ்ஷாக குளி.
அது தான் மூடி நல்ல மூடி.
ஏய் தண்ணி சுட்டுருச்சுடா, போய் ஊத்துடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டியூட்டி டைமுக்கு டைம் ஆயிடுச்சு.
போ, நான் போறேன், நான் ஊத்துறேன்.
போயிட்டு ஈவினிங் வந்து லைவ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள்.